வணக்கம், இது சொல்வதெல்லாம் கள்ளம். ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்ச உண்மை. மக்களை, லாக்டவுனின் காரணமாக என்னுடைய வீட்டிலே இந்த ஷோவை நடத்துறேன். வாங்க, ஷோக்குள்ள போலாமா? வணக்கம் தம்பி, உங்க பேர் அட்ரஸ் சொல்லுங்க.
ஆண்டி, நான் தேங்காய்பட்டணத்துலேருந்து வரேன். என் பேர் ஜானாக்கம், கேட்டீங்களா?
என்னப்பா ஆண்டி போண்டின்னு மேடம்னு கூப்பிட்டு? உங்க பேர் என்னம்மா? உங்களுக்கு என்ன பிரச்சனைம்மா? மேடம், என் பேர் சைலா. நான் இவனுக்கு பெண்டாட்டி, கேட்டியாளா? நாங்க லவ் பண்ணியாக்க கல்யாணம் பண்ண மேடம். அப்பா அவனுக்கு இனிச்சுதான், இப்போ அவனுக்கு புளிச்சுதான். என்னம்மா நீங்க வீட்டுல புளிப்பை சேர்க்காம இனிப்பை சேருங்க, சரியா? அது இல்ல மேடம், பேசிய வார்த்தைகள் லவ் பண்ணும்போது இனிச்சு இப்ப புளிச்சுதுன்னு சொல்லியா. என்ன தம்பி, உன் ஒய்ஃபு சொல்றதெல்லாம் உண்மையா?
அவ என் ஒய்ஃப் இல்லை மேடம்.
என்ன அது?
என் குடிய கிடக்கிற இந்த நைஃபு மேடம்.
என்னப்பா நீ இப்படி சொல்றியேப்பா? நீ சொல்லுமா, உனக்கு வேற என்ன ப்ராப்ளம்? மேம், இன்னும் வீட்டுல எதுவும் நடக்கவே இல்லை மேம். என்னப்பா, ரெண்டு ஆடு ரெண்டு கோழி வேண்டி போட வேண்டியதானே? நடந்துட்டு இருக்குமே, நட வண்டியா? வேற என்னம்மா பிரச்சனை உங்களுக்கு?
வாழ்க்கை என்பது ஒரு முறைதான், போராடி வாழ்ந்து காட்டுடி.
என்ன தம்பி, இது என்ன சூப்பர் சிங்கரா? மூதேவி, கம்முனு கடை. ஆ, இவ்வளவு குறைஞ்ச ஒண்ணும் இல்ல. உனக்கு வேற என்ன பிரச்சனைப்பா, சொல்லுப்பா.
நீங்க தான் மேடம் எங்க பிரச்சனை இப்படி கேட்குறீங்களே தவிர பிரச்சனையை தீர்த்து வைக்கலையே.
அது என்ன சாதனை இல்ல? என்னம்மா சைலா, இங்க என்ன க்ளோஸ் அப் பிளம்பர்மா நடக்குது? வாய் மூடிட்டு இருமா. மேடம், இவ ரொம்ப குடிச்சா மேடம், எனக்கு கிடக்க வையம். என்னம்மா நீ ஒவ்வொரு பொண்ணும் புருஷன் குளிக்கல, சுத்தமா இருக்கலன்னு சொல்லியே. ஆனா இவ வந்து நல்ல சுத்தமா தானே டெய்லி குளிக்கிறானே அப்பே. அட்ட மூதேவி சிரிக்கி, அது குளிக்கிறதுல குடிக்கிறது ட்ரிங்கிங். என்ன நீ அடிக்கிறியா? விடுடி. ஒவ்வொருத்தராலும் நீ பிரச்சனையை தீர்த்து வைப்பேன்னு தான் மாதிரி உன்னை நம்பி. ஆனா நீ இப்படி பண்ணிய.
அது ஒன்றும் இல்லைம்மா, பணம் கொட்ட கொட்டுதுன்னு கொட்டது இல்லாத.
இதுக்கு நம்ம வீட்டுல இருக்கலாம், வாங்க போ.
என் பங்குக்கு நானும் ஒரு கொட்டு கொட்டிடுறேன். என்ன மேடம், ஹேர் ஸ்டைல் குலைஞ்சிடுச்சா? டாட்டா.